பிற மொழி மாநில படங்களை வந்து இங்க தூக்கி பிடிக்கிறது, தமிழ்ல படம் வந்தா அது நல்லா இல்லைன்னு சொல்லுது. அப்புறம் எப்படா தமிழ்நாட்டுல படம் ஒரு படம்? அப்புறம் தமிழ் படங்கள்லாம் நல்லா இல்லை, கேரளா படம் நல்லா இருக்கு, கன்னட படம் நல்லா இருக்கு, ஆந்திர படம் நல்லா இருக்கு, இங்க உள்ள படம்லாம் நல்லா இல்லைன்னா அப்புறம் எப்படி நல்லா இருக்கும்? படம் பிடிக்காதவர் யாருன்னா, இந்த இருட்டறையில் முரட்டு குத்து போன்ற படங்கள்லாம் வரும்ல, அதெல்லாம் சைலண்டா முக்காடு போட்டு போய் பார்த்துட்டு வருவாங்கல்ல, அவங்க தான் இந்த மாதிரி படத்தெல்லாம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல கமலஹாசன், சிலம்பரசன், த்ரிஷா, அபிராமி, சின்னி ஜெயந்தி, நாசர் போன்ற பல முன்னணி நட்சத்திரங்கள் நடித்த தக் லைஃப் படத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஏன் இந்த படத்தை பத்தி நம்ம 3 நாளைக்கு பிறகு பேச போறோம் அப்படின்னா, படம் பார்த்துட்டு வந்து படம் மொக்க, படம் நல்லா இல்லை, ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்லோவா இருக்கு, தூக்கம் வருது, செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் பரவாயில்ல, அப்படி இப்படின்னு இஷ்டத்துக்கு ரிவ்யூ பண்ணாங்க. அதே மாதிரி இந்த படம் வந்து ரொம்ப